சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவையை வச்சு இன்ஸ்டன்ட் ஆப்பங்க. ரவை இன்ஸ்டன்ட் ஆப்பம் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ரவையை வச்சு பண்ணி பாருங்கங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப்பு ரவை, 1 கப்பு அரை கப்பு அவல், 3/4 கப்பு தயிருங்க எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவலை வந்து நல்லா கழுவி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வச்சு மறுபடியும் நம்ம அரைக்கணுங்க. அரைச்சி எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு வந்து. ஊறட்டும். ரெண்டாவது ஒரு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஆனால் நல்லா புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் நம்ம அரைச்சி இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இப்போ கடாயில் ஊற்றி எடுக்கலாங்க. குருமா, சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த ஆப்பத்துக்கு வந்து. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம 2 கரண்டி மாவு ஊற்றி இப்படி சுற்றி விட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க ஆப்பம் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் அப்புறம் நல்லா வெந்துடும். நல்லா பப்பு சோப்பு விழுந்துருக்கு பாருங்கள். சூப்பராகிட்டு இன்ஸ்டன்ட் ஆப்பங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு குருமா வச்சுருக்கேன் சைட் டிஷ் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.